கொஞ்சம் முன்னாடி வா.
அறிமுகப்படுத்திக்க ஃபர்ஸ்ட் ஒண்ணு.
இல்ல இல்ல, அறிமுகம்லாம் சொல்லியாச்சு. ஒன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு சொல்லு.
என் பெயர் மோனிஸ்.
அங்க பாரு.
நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி நேம், பள்ளி பெயர் நேம் டான் போஸ்கோ பெரம்பூர்.
பேசு. எதை பத்தி பேச போறேன்னு சொல்லிட்டு
பாரதியார் பற்றி பேச போகிறேன். பாரதியார் அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் 11, 1882ஆம் ஆண்டு பிறந்தார்.
இங்க பார்க்கணும்னா அங்க இல்லை, இங்க.
அவரோட தந்தையின் பெயர் சின்னசாமி ஐயர். அவர் தாயின் பெயர் லட்சுமி அம்மாள். இவருக்கு 11 வயது இருக்கும் போதே கவி பாடலும்
பதறாத.
ஜாலியா ஜாலியா பேசு.
யோசி யோசி.
அறமலை
அங்க நேரம் நிமிரு. என்ன பார்க்காத, எல்லாரையும் பாரு. எல்லாரையும் பாரு. பாட்டியை பாரு, எல்லாரையும் பாரு, பாட்டியை பாரு.
ஆறாமையும் புலமையும் பாராட்டியும் எட்டயபுரம் மன்னர் அவருக்கு பாரதி என்றும் பட்டத்தை வழங்கினார். சாதி இல்லையடி பாப்பா என்று கூறி பாரதியார் தீண்டாமையை அறவே வெறுத்தார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர் ஒரு தமிழ் கவிஞர், போராட்ட வீரர் ஆவார் மற்றும் பெண் விடுதலை போராட்டு ஆவார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்களை எழுதினார்.
வண்டியில அந்த பெரிய ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும்.
நன்றின்னு சொல்லு.
நன்றி.
ஸ்டாண்டும் அந்த பர்பிள் கலர் பேக் எடுத்துன்னு
அறிமுகப்படுத்திட்டு 5 திருக்குறள் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன்.
அதான் ரெட் கலர் பேக் வண்டி.
அங்க பாரு, எல்லாரும் அங்க பாரு.
அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இருக்கு.
என் பெயர் கனிஷ்கா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன்.
அதான் அதான் அதான்
நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். 5. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை நாளும் கருதினும் கைகூடும் காலம் இடத்தால் செயின்.
மூச்சு
பணி உடையான் இன்சொலான் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பெறு. துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவும் மழை.
மூச்சு விட்டு சொல்லுங்க.
அது.
நன்றி சொல்லு.
நன்றி.
பேருமா கனிஷ்கா.
என் பெயர்
எல்லாரையும் பார்த்து பேசுங்க. அதான் பழக்கம் வரும், வேற எங்கேயும் வராது.
அதுவும் பிங்க் பேக்கும் அந்த பேக்கே வேணும்.
எல்லாரையும் பார்த்து
என் பெயர் தாரணி. 6ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
அதுவும் அந்த பேக் எடுத்துன்னு வா.
என் பள்ளி நேம்
பள்ளி.
கை வலிக்குது, எவ்வளோ நேரம் வச்சுன்னு
அன்னை சென்ட் ஆனிக்ஸ்.
சரி.
நான் திருக்குறள் 5 சொல்கிறேன்.
அது உழப்போது ஒழுங்கா வை.
மோப்ப குழாயும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழாயும் விருந்து வெள்ளத்து ஆனையார் மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அனைத்தும் உயர்வு.
ஒழுங்கா வை, ஒழுங்கா வை, ஒழுங்கா வை. திருப்பி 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 வை.
துப்பாக்கி துப்பாய துப்பாக்கு துப்பாய தூமலை.
அந்த பேக் அங்கே வை. அங்கே அங்கே வை, அங்கே வை. இந்த கருப்பு பேக் அங்கே வை,
ஏய், சொல்லி கொடுக்குறாரு.
அங்கே வை.
யோசிச்சு யோசிச்சு சொல்லுப்பா, யோசிச்சு.
கருப்பு பேக் அங்கே வை.
சொல்லுக சொல்லின் பயன்
ஆ
அதனால தான்
என்ன செய்தாரே ஒருத்தர் அவர் நானா நாணயம் செய்து விடல் நன்னயம் செய்து விடல். மானத்துக்கண் மாசிலான் ஆதல் உள் ஆதல் ஆதல்
அது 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 என்ன எப்படி நான் ஸ்டாண்ட் வச்சேன், கை வலி ரொம்ப வச்சுட்டேன். ஐயா நீங்கள் வாங்க, தலைவர் படம் தெரியக்கூடாது, இப்படியே பிடிச்சிங்க.
பின்னாடி
கை வலி எவ்வளோ நேரம் வச்சுங்க?
ஆதல் அனைத்தரன்
நாம் தமிழர் வச்சு தலைவர் படம் தெரியக்கூடாதுன்னு சொன்னீங்க.
தரன் ஆகுல நிரப்பிற.
இவ்வளவு நேரம் உட்காந்து கம்முன்னு சொல்றான் அவன்.
நன்றி.
ஆ பின்ன எப்படி போடுறது?
தலைவர் படம் தெரியக்கூடாதா?
சரி சரி.
போடுற கமெண்ட் பண்ற தலைவனை போடுவேன்.
என்ன பத்தி?
உன் பேரை சொல்லி உன் பள்ளிக்கூடத்தை சொல்லி அறிமுகமாக்கிட்டு வேற ஏதாவது சேர்த்து கூட சொல்லு.
மீன் பிடிக்க ஸ்டிக்கா இருக்குமா? மீன் பிடிக்கிறதுக்கு ஸ்டிக்கு கரெக்டா இருக்கும்.
உங்ககிட்ட கூட அறிமுகமாக்கிட்டு என்ன சொல்ல போற
புளிச்சின்னம் தரலாம்ல.
என் பேரு ஜன்னத்.
புரியலாம் தெரிஞ்ச பரவாயில்ல.
நான் நாலாவது வகுப்பு படிக்கிறேன்.
சொல்லு. என்ன சொல்ல போற?
இதை நீ முதல்ல செட் பண்ணிருக்கலாம், அழகா ஃப்ரீயா
என்ன சொல்ல போற?
அது இல்லை, கை
கிளியரா இருக்கும்.
என்ன சொல்ல போற?
வலியோ. நானும் சார் கையில் எத்தலாம் பார்த்தேன், போயினா இருக்கா.
என்ன பேச போற? பரவாயில்ல, என்ன பேச போற? திருப்பூர்ல கவிதையா பாட்டா? பயம் வந்துருச்சா? நல்லா சிரிச்சுட்டு தானே இருக்க அப்படியே.
பாட்டு படிக்கணும், பாட்டு படிச்சிடா.
உனக்கு என்ன தெரியும் பாரு திருக்குறள் பாடல்.
என்ன தெரியுமா செய்டா?
தைரியமா வந்து எப்படி வீர மங்கையா வந்துட்டு இப்படி பயப்படுறிய நீ?
ஓவரா நடிக்கிறீங்க. வீட்டுக்கு நாங்க போகணுமா போக கூடாதா?
ஏய் வீட்டுக்கு போனியா?
டான்ஸ் ஆடலான்றாரு.
ஏய் நீ வேணா நிகழ்ச்சி பண்ணி முடிஞ்சிரு, கடைசியா சொல்லு வரேன்.
என்ன என்ன நினைக்கிறியோ சொல்லு. பயமா இருக்கா? இல்ல இல்ல, அப்புறம் நான் பேசுறேன்.
பாட்டுல டான்ஸ் ஆட நம்ம போய் வீட்டுக்கு.
ஏ ரவி எங்கயா?
உங்க ஆயா பார்த்துட்டு தைரியமா பேசு.
இல்ல கிளம்பிட்டாங்கப்பா, டைம் ஆகுதுப்பா.
ஆயா வந்துட்டாங்க பாரு.
பொருளை கொடுத்துருவோம்.
சொல்லு.
அவ்வளவுதான் கிளம்புவோம்.
திருக்குறள் சொல்ல போறியா?
கோலம் நம்ம சொல்லி ஒண்ணு. அக்கா அக்கா கோலம் டைம்
என்ன சொல்ல போற?
கோலம் முடிச்சிடலாமாம்மா?
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். கோலம் முடிஞ்சிச்சு.
செய்யுள் ஏதாவது சொல்ல போறியா?
போய் பார்த்தது இல்லாமா? வாங்க பாப்பன் பள்ளின
என்னப்பா
வா போலாம். ஏ பழனி வா, கோலத்தை வாமா, கோலம் பார்த்து வந்துடலாம்.
வரீங்களாம்மா? கோலம் பார்க்கலாம் வாங்க வாங்க.
சொல்லுப்பா,
உனதான் தெரியுமா?
வரியா? வாயா.
என்ன சொல்ல போற?
மணி 1:30. நீங்க அதை பாத்துங்க.
என்ன சொல்ல போற? அதையாவது சொல்லு, என்ன சொல்ல போறேன்னு. திடீர்னு சீடி சக்காயிருச்சு.
பாட்டு பாடுறியா? பாடு பாடு.
என்ன பாட்டு?
ஏதோ ஒரு பாட்டு, உனக்கு பிடிச்ச பாட்டு பாடு. சாமி பாட்டோ, சினிமா பாட்டு, இல்லை கோயிலில் பாடுற எந்த பாட்டு இருந்தாலும் பாடலாம். பாடு. ரொம்ப யோசிக்காம ஒரு முடிவு எடுத்து டப்புன்னு நிறைவேற்றிடணும். பாடு.
அது ஒருத்தர் கூட போகணும்ல.
என்ன பாட்டு பாடணும்னு ஆசையா இருக்கு உனக்கு?
தமிழ்.
தமிழ் பாட்டு பாடு.
ஏதாச்சும் ஒன்று.
ஆ பாடு.
டிவியில் வந்து.
ஆ பாடு பாடு. என்ன பயமா இருக்கா? ஏன் யாரும் அடிச்சு விடுவாங்களா?
கொஞ்ச நேரம் ஓய்வு.
சரி, அடுத்த ரவுண்ட்ல வா. என்ன நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, அறிமுகமாயிட்டு பேசு.
என் பெயர் டிஷாந்த். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். 2. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீடு வாழ்வார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
போதும். ஒன்று ரெண்டு சொல்லிட்டு மூணு சொல்லிட்டு இல்லை, சொல்லு, தெரிஞ்சா சொல்லு. பரவாயில்ல, நீ அஞ்சு சொல்லிட்டு இன்னும் இருக்கா? அவனுக்கு இருக்கா? சொல்லலாம் சொல்லலாம், நீ சொல்லு. இல்லை அவசரம் பாப்பா. சரி விடு, யோசி. பாப்பா இங்க வா. சொல்லு சொல்லிட்டாரு.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
அடுத்த முறை இப்போ இங்கே நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா எல்லாத்துக்கும் திருக்குறளுக்கு அர்த்தம் சொல்லணும், சரியா? பாப்பா
அடுத்த வருடம்.
என் பெயர் பிரியதர்ஷினி. நான் 6ஆம் வகுப்பு படித்துக் கொள் ஒரு திருக்குறள் சொல்ல போகிறேன். கற்க கசடற கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அங்கே பாரு, அங்கே பாரு எல்லாருக்கும்.
பொருள்: கற்க வேண்டியவற்றை பிழை இல்லாமல் கற்க வேண்டும். கற்ற பின் அதன் வழியில் நடக்க வேண்டும்.
சரி, நல்ல நன்றி சொல்லு.
நன்றி.
என் பெயர் லோகன். நான் 9வது வகுப்பு படிக்கிறேன்.
இப்படி இப்படி வந்துருங்க.
எல்லாம் எப்படி போயிட்டு
நான் பாடல் சொல்லப் போகிறேன்.
ம்
ஆக்குவது எதனில் அறத்தே ஆக்குதல், நோக்குவது எதனில் வெகுளி ஆக்குவது எதனில் அறத்தே ஆக்குதல், போக்குவது எதனில் வெகுளி போக்குதல், நோக்குவது எதனில் ஞானம் நோக்குதல், காக்குவது எதனில் விரதம் காக்குதல்.
சரி, நன்றி சொல்லு.
நன்றி, வணக்கம்.
இது எழுதுனது யாரு? ஆசிரியர் யாரு?
ஆசிரியர் பேர் இல்லைண்ணா.
தெரியல, மனப்பாடம் பண்ணது அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன்.
அதில்.
சரி சரி, இப்போ உட்காருங்க, இங்கே உட்காருங்க எல்லாரும். சேர் எடுத்து போட்டு, எடுத்து போட்டு இப்படி மேலே.
பொங்கல் விழாவோட சிறப்பு யார்கிட்ட கேளுங்க.
இல்லை புரியல.
தொகுத்து பொங்கல் விழாவோட சிறப்பு தொகுத்து எப்படி கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டாடுறோம்னு ஏதாவது கேளுங்க.
சின்ன ஒன்னோட ஆன்சரே பாவம் பிள்ளைங்க கஷ்டமா இருக்குது.
அந்த பாப்பா நல்லா பேசுது. அந்த பாப்பா தான், அந்த பாப்பா தான்.
இந்த வர வர உங்க பேத்தியா? உங்க பேத்தி பெருமையா கேட்டுருவோம். நாளைக்கு என்ன பொங்கல்பா?
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா?
எழுந்துருங்க, எழுந்து.
அன்னைக்கு என்ன செய்வோம்? மாட்டு பொங்கலுக்கு என்ன செய்வோம்?
பொங்கல் செய்வோம்.
பொங்கல் இன்னைக்கு, நாளைக்கு மாட்டு பொங்கல்ல என்ன செய்யணும்?
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு. சிறப்பு. அது ஒண்ணு. இன்னொன்னு தெரியலையா? சரி, மாட்டு பொங்கலுக்கு என்ன செய்யணும் சொல்லு.
மாடை சாமியாக கும்பிடுவாங்க.
மாடை மட்டுமா? எதுக்கு கும்பிடணும் மாடை?
அது நம்மளுக்கு பால் பால்
என்னப்பா? பால் தருது. வேற?
விவசாயிக்கு உதவி பண்ணும்.
நம்மளுக்கு உழைச்சி கொடுக்குதுல்ல, அதுக்கு நன்றி தெரிவிக்கணும். நம்ம கூட வேலை செய்யறவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி மாடுக்குன்னு விவசாயத்துக்கு உதவியா இருக்க மாடுக்கு ஒரு நாள் கொண்டாடணும். சரி, உக்கார் உக்கார். கை தட்டுறான் பாரு. உன் பேர் சொல்லு முதல்ல. உன் பேர் சொல்லு, பேர் சொல்லு, தைரியமா சொல்லு. வந்தா கை கொடுறான். இவ்வளவு நேரம் பேச அது பேர் சொல்லு.
அவனுக்கு ஒரு உற்சாகம் வந்துச்சு, எல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னு சத்தம் கேட்டு.
தட்டு தட்டு, நல்லா தட்டு. பாடியா? என்னவா? சரி சரி, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. பையா
எல்லாருமே ட்ரை பண்ணிட்டாங்களே திருக்குறள்.
பாடியா? பாடுறியா? சரி, திருக்குறள். இப்ப நம்ம தம்பி ஒரு செய்யுள் பாட்டு பாடினாரு. அதை கடந்து வேற ஏதாவது நம்மளுக்கு உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விருப்பம் இருக்கா? எனக்கு பேச்சாற்றல் இருக்கு, நான் பாடுவேன், ஆடுவேன். நல்லா பாடுவீங்களா?
ஒரு தலைவரை பத்தி பேசுவேன் அந்த மாதிரி.
பாடுவீங்களா?
ம்.
ம், பாடுவியா? ஆ லாஸ்ட் சந்தில் பேச ஆரம்பிச்சிட்டான்.
எல்லாரும் பேசி கேட்டு அவனுக்கு பேசுறா.
மைக்கில் பேசு.
இருக்கும்.
இருக்கா? உங்க எங்க?
அங்க அங்க இருக்கு.
தெரு பேர் என்ன?
நம்ம சந்து.
நம்ம சந்து.
நம்ம சந்து.
பேசு, அவனே கை தட்டிக்க.
கை தட்டுங்க பாடுறோம்.
சரி, இப்போ அந்த போட்டியெல்லாம் வந்தோடனே உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். சரியா? எல்லாருக்கும் கொடுப்போம். மொதல் பரிசு, ரெண்டாம் பரிசு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வேற ஏதாவது சொல்லணும்னு விருப்பம் இருக்கா? பாட்டு போட்டு.